என்னால் ரிப்பன் மாளிகை வாசலில் நடக்க முடியவில்லை என்று வழக்கு தொடுத்த அந்த தேன்மொழி என்பவர் வந்து ஒரு ஒட்டு மொத்த காய்கறி வியாபாரி என்று சொல்லியிருந்தேன்.
தேன்மொழி
இப்போதுதான் தகவல் வருகிறது, அவர் சேகர்பாபுவின் பினாமி, ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காருன்னு நேற்று படித்தேன் அல்லவா? அந்த ட்ரஸ்ட் மூலமாக தையல் மிஷின் கொடுக்குற சமூக நல பணிகளை எல்லாம் சேகர்பாபு செய்து வருவதற்கு அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் திமுக. ஓகேவா? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சுதந்திர நாள் கொண்டாட்டங்கள் அப்படின்லாம் சொன்னீங்களா, அந்த சுதந்திர நாள் கொண்டாட்டங்களை இந்த போராட்டம் பாதித்து விட போகிறது என்பதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த தேன்மொழியை அழைத்து பொதுநல வழக்கு, என்னால் ரிப்பன் பில்டிங்கில் நடக்க முடியல என்று பொதுநல வழக்கு போடுங்கள் என்று சொல்லி இந்த ரவீந்திரனை நிப்பாட்டி இது போலங்க அனுமதி இல்லாமல் நடத்துகிறாங்கன்னு சொல்லி இரவோடு இரவாக காவல்துறையை பயன்படுத்தி, ஸோ இதன் பின்னணியிலும் இருந்தது சேகர்பாபு, சேகர்பாபுவோட பினாமி தான் என்று திமுக வட்டாரத்தில் நமக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். இது ஒரு புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் நாட்டு மக்கள்.
திமுகலையும் இருக்காங்களாங்க சார்?
திமுக இருக்காங்க, பத்து வருஷமா இருக்காங்கம்மா, பதினஞ்சு வருஷமா இருக்காங்கம்மா, பரம்பரை திமுக பொறுப்புல இருக்காங்கன்றல, பதவியில் இருக்காங்க. இவங்க ஒரு ட்ரஸ்ட் நடத்துறாங்கன்ட்டு நேற்று நான் சொன்னேன் இல்லவா, இந்த ட்ரஸ்ட்டை வந்து தையல் மிஷின்லாம் கொடுக்கறதுக்கு சேகர்பாபு பயன்படுத்துறாரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு வர பணம் பூரா சேகர்பாபு பணம். திமுகவோட அனைத்து தலைவர்களோடும் இவர் எடுத்த புகைப்படத்தை கொடுக்குறேன், போடுங்க. இவங்க தான் அந்த தென்மொழி. நீங்கள் இப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது ஏதோ சாதாரணமாக என்னமோ காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி போய் போடுறீங்களே, திமுக நிர்வாகியாக இருக்கேன்ட்டு நீங்கள் சொல்லியிருக்கணுமா வேணாமா? கோட்டை ஏமாத்துறது தானே, ஃப்ராடு தானே தானே இது. அப்போ உங்கள் கட்சி நலனுக்காக அந்த தொழிலாளிகளோட போ போராட்டத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொழிலாளிங்க வயிற்றுல அடிக்கணுன்றதுக்காக திமுகவோட பிரதிநிதி ஒருத்தரை போய் அந்த வழக்கில் மனுதாரராக நிப்பாட்டி இன்றைக்கி அடிச்சு இவனுங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்டீங்க, ரைட்டா? இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த பொம்மை முதல்வரோட ஆட்சி முடிந்து தீர வேண்டும். பெரும் தலைவலியாக இருக்கிறது.
ஆனாங்க சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
வரேம்மா வரேம்மா ஒன்று ஒன்றா வரேம்மா. நேற்று காலை வந்து இந்த சலுகையை அறிவிச்சாங்க இல்லைங்களா? காலை ஒரு பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் கேபினெட் மீட்டிங் நடந்துச்சு, சலுகையை அறிவிச்சாங்க. அப்போ இந்த கடகடகடன்ட்டு இவ்வளவு சலுகைகளை தமிழக அரசு அறிவிக்கிறது என்றால் இந்த போராட்டம் சிக்கலாயிடுச்சு என்று அரசு பயந்து விட்டது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உடனடியாக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களை நினைச்சு தினமும் காலையிலையும் சாயங்காலமும் சிஎம் கவலையிலேயே இருக்கிறார் என்று பேசினார், பார்த்தீர்கள். ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் எப்போம்மா ரிலீஸ் பண்ணாங்க?
நேற்று தான் பண்ணாங்க, ஈவினிங் நைட் ஆயிடுச்சு.
அதான் எத்தனை மணிக்கு? ஈவினிங், ரைட்டா? அப்போ அங்கே முதல்வர் ஒரு அரசு அங்கே அச்சப்பட்டுக்கிட்டு இவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சலுகைகள் கொடுக்கணுன்ட்டு அவங்க அங்கே வேலை செஞ்சுட்டாங்க. போலீஸுக்கு திமிர பார்த்தீங்களா? அவன் என்ன சொல்கிறது? அங்கே ஒரு கல்யாண மண்டபத்தில் சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் ரிலீஸ் பண்ணல,
நீதிமன்றம் வேற இடையில உத்தரவு போட்டு எல்லாத்தையும் வெளியே வெளியே விடுங்க.
வெளியே விடுங்கன்னு உத்தரவு போட்டிருக்கா. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அங்கேயும் வாதிட்டது ஒரு அப்பாட்டக்கர் ரவீந்திரன் என்று தான் நான் நினைக்கிறேன். நீதிமன்றம் இவங்களை கைது செய்தவர்களை வெளியிடுங்கள், விடுதலை செய்யுங்கள் என்று உத்தரவு போட்டாங்க. நீதிமன்றம் ஒரு நிபந்தனை போட்டிருக்கு. என்ன நிபந்தனை தெரியுமா?
தூய்மை பணியாளர்களை பற்றி, இந்த போராட்டங்களை பற்றி அவர்கள் பொதுவெளியில் பேசக்கூடாது, ஊடகங்களில் பேசக்கூடாது, சமூக வலைத்தளங்களில் எழுதக்கூடாது. தெரியுமா?
அப்ப இவங்க என்ன வேண்டுகோள் வச்சாங்க சார்?
அரசு தான் இந்த வேண்டுகோள் வைக்குது.
என்ன வேண்டுகோள் வச்சாங்க?
இவங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஒன்று ஜாமீன், இல்லைன்னா பேசக்கூடாது. ரெண்டில் எது வேணும்?
சார், இது கரு சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி இல்லையா சார்?
கோர்ட்டில் இந்த உத்தரவு போடுது
இல்லை, அப்படி ஒரு வேண்டுகோளை வைக்க முடியுமாங்க சார்?
வச்சிருக்காங்க, கோர்ட்டும் உத்தரவு போட்டிருக்குல்ல. அந்த ஆறு வழக்கறிஞரை விடுதலை செஞ்சாங்களா? அந்த பாரதின்னு ஒருத்தர் பேசிட்டு இருப்பார்ல, அவர் அவர் பேசக்கூடாது, எழுதக்கூடாது. இந்த உத்தரவு சரியில்லைன்னு சொன்னால் என்ன பண்ணணும்? அவங்க எங்கே பண்ணணும்?
திரும்ப மேல்முறையீடு போகணுமா கோர்ட்ல?
உச்சநீதிமன்றம்
எங்கே?
உச்ச நீதிமன்றமா?
உச்சநீதிமன்றம் போக முடியுமா?
பத்து லட்ச ரூபா செலவழிச்சு எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இது பண்ணுங்கன்னா
பத்து லட்ச ரூபா கையில் இருக்கிறவங்க எதுக்கு போய் துப்புரவு தொழிலாளிகளோட ரோட்டில் உட்காந்துருக்கான்? எல்லாருக்கும் ரோஹத்கி வைக்க முடியுமா? எல்லாருக்கும் சித்தார்த்த லுத்ரா வைக்க முடியுமா? எல்லாருக்கும் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங் வச்சிட முடியுமா?
அதுதான் சார் நான் கூட நினைச்சேன். வெளியே வந்து யாருமே எதுவும் பேசலை, என்ன நடந்தது அப்படின்ற ஒரு தகவல்கள் கூட வெளியே வரலையேன்னு நினைச்சேன்.
ஏன் பேசல? ஆ ஏன் வரல? அவ்வளோதான். நீங்கள் தானே, நீங்கள் அஞ்சாறு பேர் தானே இந்த போராட்டத்தை, அவங்க குப்பை வர்றவங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் படித்த வக்கீலுங்க தானே, நீங்கள் கூட போய் உட்காந்து நீங்கள் அவங்கெல்லாம் தூண்டி விட்டுட்டீங்க. உன்னை பேச விட்டா தானேடா பகுதியா? இதான் கண்டிஷனு. இல்லைன்னா ஜெயிலே இரு, ஜெயிலுக்கு போ,
நீதிமன்றத்தில் அவங்க சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி அவங்க பேசுனாங்கன்னா மறுபடியும் வந்து கலவரம் வெடிக்க ஏதாவது இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி.
எதையாவது சொல்லு. இப்போ தெரியுதா ஏன் சுதந்திரம் இல்லைன்ட்டு நான் சொன்னேன்னு தெரியுதா? சுதந்திரம் இல்லைன்னு நான் சொன்னது இப்போ தெரியுதா? இது என்னப்பா சுதந்திரம்? அவங்க யாரு பேரும் வக்கீலுங்க இல்லையா? ஒரு வக்கீலை பேசக்கூடாதுன்னு கோர்ட்டில் உத்தரவாங்களாமாப்பா? நமக்கு இருக்க சுதந்திரம் தான் வக்கீலுங்களுக்கு இல்லை இல்லை. அந்த ஊ அந்த அந்த தூய்மை பணியாளர்களின் சார்பாக, அந்த தொழிலாளிகளின் சார்பாக தினந்தோறும் ஊடகங்களை சந்தித்து பேசி கொண்டிருந்தவர்கள் இன்று அது பற்றி பேச முடியாது. பாரதின்னு ஒரு வக்கீல் தானே எல்லா இடத்துல பேசியிருந்தார், அவர் பேச முடியாது. வேணா கூலி ரிவ்யூ போடலாம், அவர் இதை பற்றி பேச முடியாது. இவர்கள் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதை பற்றி பேச முடியாது. தனியார் நிறுவனத்திடம் எப்படி இந்த இந்த ஊழியர்கள் விற்கப்பட்டார்கள் என்பது பற்றி அவர் பேச முடியாது. பேசினா ஜாமீன் ரத்தாயிடும். எப்படி டெக்னிக்கலாக லாக் பண்ணுறது தெரியுதா? அப்போ இது சுதந்திரமா?
இதுக்கு வெள்ளைக்காரங்க ஆட்சியே பரவாயில்லையா சார்?
அதனால தான் சொல்கிறேன், இந்த ஆட்சி போனால் தான் நமக்கு சுதந்திரம். அண்ட் இன்று கொளத்தூர் மற்றும் பெரம்பூரில் திருமதி பிரியா, ஐஏஎஸ் அதிகாரிகள் குமரகுருபரன், ஜெயசீலன், என்ன ஒருத்தர் பேர் மட்டும் சொல்கிறீங்க, இன்னொருத்தர் அவங்க ஊருக்கு தான் எல்லாரும் நல்லா வசூல் பண்ணுறாங்க, அவர் பேர் சொல்ல மாட்டேங்கன்னு வருத்தப்படுறாங்க. அடுத்த வாட்டி சேர்த்து சொல்லிடுறேன். எல்லோரும் நீங்கள் ஊர்வலம் போனாங்க பார்த்தீங்களா? ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு கோட்டு போட்டு கொடுத்து போய், ஐயா எங்கள் குலதெய்வம் சிஎம், எங்கள் குலதெய்வம் சிஎம், எங்கள் குலதெய்வம்,
கலைஞர் மாதிரி நீங்களும் நூறு ஆண்டு வாழணும்.
சாமி சோறு போடுது, சாமி சோறு போடுது. காலையில் அவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறி, நான் கேட்குறேன், அரசு ஊழியர்களுக்கு சலுகை அறிவிச்சிங்கன்னா முதல்வருக்கு நன்றி தெரிவித்து அரசு ஊழியர்கள் ஊர்வலம்னு கூட்டு போவீங்களா? செவிலியர்களுக்கு ஊக்கத்தொகை அறிவித்தீர்கள் என்றால் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து செவிலியர்கள் ஊர்வலம்னு கூட்டின்னு போவீங்களா? வேறு ஏதாவது ஒரு சமூகத்துக்கு ஒரு சலுகை அறிவித்தீர்கள் என்றால் அவர்களை அழைத்து கொண்டு செல்கிறீர்களா? வனத்துறை ஊழியர்களுக்கு பயணப்படி உயர்வு என்று அறிவித்தீர்கள்னா அந்த வனத்துறை ஊழியர்களை அழைச்சிக்கிட்டு ரோட்டில் ஊர்வலம் போகிறீங்களா? துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு வேளை சோறு போட்டுட்டு ஊர்வலமாக கூட்டு போகிறீங்கன்னா அவன் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பான்ற திமிரு தானே.
அவனை நீங்கள் அவ்வளோ கேவலமாக நினைக்கிறதுனால தானே சோறு போடுறது ஒரு விஷயமா சொல்கிறீங்க. நேற்று தங்கம் தென்னரசு வந்து என்ன என்னென்னப்பா சலுகை சொல்லுப்பா?
இறந்து போனால் பத்து லட்ச ரூபா, திருமண முன்பணம், காலை உணவு தரேன்,
பத்து லட்சம் இன்சூரன்ஸு.
காலை உணவு திட்டம் சார். இன்னொன்று வந்துட்டு அந்த நம்ம போயிட்டு வேலை பார்க்குறப்ப ஏதாவது கையில் ஏதாவது
ஆ ஓகே சொல்லுங்கள்.
ஸ்கின் ரேஷஸ் வந்துச்சுன்னா அதுக்கான
ஆயிடுச்சுன்னா
ஆ சிகிச்சை, ம்
உதவி, மகப்பேறு உதவி, அதுக்கான அமௌண்ட் ஏதோ தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்சூரன்ஸு இல்லையா? இதில் இவ்வளோ நாள் இவங்களுக்கு காலையில் இவங்களுக்கு சோறு போடணும்னு உங்களுக்கு தோணலையா? அப்போ அவங்கள பிச்சைக்காரங்களாவே என்ன ட்ரீட் பண்ணுறீங்களா? குழந்தைங்களுக்கு போடுறது வேறு, நான் அதை அந்த கோணத்தில் பார்க்கல. அந்த பிள்ளைங்க ஆர்வமாக ஸ்கூலுக்கு வரணுன்றதுக்காக நீங்கள் அதை போடுறீங்க, அதை வேறு கேட்டகரி. அதையும் இதையும் நம்ம ஒப்பிடக்கூடாது, பொருத்தி பார்க்கக்கூடாது. அப்போ இந்த துப்புரவு தொழிலுக்கு சோறு போடுறேன்னா அவங்க பிச்சைக்காரங்களா தானே நீங்கள் நினைக்கிறீங்க? போராட்டம் நடந்திருக்கு, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ரிலீஸ் கூட பண்ணல. அப்போ தலைமைச் செயலகத்திலேருந்து கேபினெட்டை கூட்டி நீங்கள் எடுத்த முடிவு இவங்களுக்கெல்லாம் காலையில் சோறு போடுறோம், ரெண்டு இட்லியும் கெட்டி சட்னியும் டெய்லியும் கொடுக்குறோம், போய் ராம்கியில் அடிமையாக பத்தாயிரரூவா கம்மி சம்பளத்துக்கு வேலை போகிறன்றதான் மீனிங் அதுக்கு. அவன் எனக்கு எட்டாயிரரூவா சம்பளத்தில் குறையுதுன்றான், அதை கொடுங்கடான்னு கேட்டான்னா அதை பற்றி உங்ககிட்டேருந்து ஒரு வார்த்தை பதில் வரவில்லை. அதுக்கு பதிலாக ரெண்டு இட்லியும் கெட்டி சட்னியும் டெய்லியும் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, வெக்கமா இல்லை? சோத்து கரைஞ்சிக்கிட்டா கிடக்குறான் அவன். அதற்கு பிறகு இன்னைக்கு காலையில் இவர் இந்த அம்மா இட்லி எடுத்து வைக்குது, குமரகுருபுரம் கெட்டி சட்னி வைக்கிறார். வெக்கமா இல்லை உங்களுக்கு?
இதே மாதிரி தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி சோத்தை போட்டு இன்னைக்கு குப்பை மாதிரி அள்ளி போகிறாங்களே சார்.
ஆமாம். அதுக்கப்புறம் ஊர்வலம் கூட்டு போகிறாங்கப்பா. அப்போ அந்த ஜனங்கள் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க இப்போ இப்போ தெரியுதா?
அந்த போராட்டம் பண்ணுறவங்க சொல்கிறாங்க சார், ஒரு வாட்டி சோறை போட்டு நாங்கள் சோறு போட்ட முதலமைச்சர் எங்கள் கூட சோறு அருந்தினார், காப்பி அருந்தினார், இதை போடாமே இருக்கலாம்.
சொல்லி காட்டுச்சா இல்லையா அந்த அம்மா? சொல்லி காட்டுச்சா இல்லையா? தேநீர் அருந்திருக்காருன்னு ஏன் டீ சாப்பிடக்கூடாதா? அதை ஏன் சொல்லி காட்டுறீங்க?
கான்சன்ற ஆம்ஸ்ட்ராங்கோடைய பேச்சு கூட இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு சார். சாப்பிடாதவனை விட நான் சாப்பிட்டேன்னு ஒருத்தன் சொல்றான் பாரு, அவன் தான் அயோக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், சாப்பிடாதவன் பரவாயில்லம்மா. இன்னும் சொல்ல போனான்னா உண்மையிலே வந்து அவனுக்கு உங்கள் கூட உட்காந்து சாப்பிட பிடிக்கல, அவன் வரல, உங்கள் பக்கமே வரல, நடிக்கல. ஆனால் நீங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அவன் கூடலாம் உட்காந்து நான் சாப்பிட்டேன். அடுத்த விஷயத்துக்கு வருகிறேன். இவங்க இந்த துப்புரவு தொழிலாளிகளை இந்த ஆளும் வர்க்கம் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று காலை, அதாவது இந்த நள்ளிரவில் கைது செய்தது முதல் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த அரசு துப்புரவு தொழிலாளிகளை பற்றி மட்டுமே சிந்திக்கிறது. வரிசையை நேற்று பூரா அதை பண்ணாங்களா? காலை இட்லி கட்டி சட்டி வச்சாங்களா? முதல்வர் இன்று இந்த தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின், சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளை அவர் வீட்டுக்கு அழைத்து தேநீர் அளித்திருக்கிறார். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பண்ணையார் மனப்பான்மை இதில் தெரியும். வீட்டுக்கு அழைத்து இவங்கெல்லாம் டீ சாப்பிட்ட உடனே ப்ரெஸ் ரிலீஸில் நான் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நான் அவர்களை அழைத்து இன்றைக்கி வீட்டில் இவங்களெல்லாம் சந்தித்து தேநீர் விருந்தெல்லாம் கொடுத்தேன். என்னென்ன போராட்டம் நடத்திருக்கும் போது நீ போய் கூப்பிட்டு டீ கொடுத்துருக்கணும். ஏன் நீ நீ உண்மையிலேயே யோக்கியமானவனாக இருந்தால், உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் போராட்டம் நடத்திய பிரதிநிதிகளை அழைத்து உங்கள் வீட்டில் அமர வைத்து நீங்கள் தேநீர் கொடுத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தால் நான் உங்களை வாழ்த்தி இருப்பேன். ஸோ இப்போ கூப்பிட்டாங்களா? கூப்பிட்டெல்லாம் டீ சாப்பிட்டாங்களா? அதில் காங்கிரஸ் கட்சி சார்பாக சென்னை மாநகராட்சி துப்புரவு தொழிலாளிகள் ஊழியர்கள் சார்பாக காங்கிரஸ் கட்சி ஒரு தொழிற்சங்கம் ஒன்று வச்சிருக்கு. அதில் போய் சிஎம் கூட உட்காந்து டீ சாப்பிட்டது யாருன்னு கேட்டால் ஜெயக்குமார். இந்த ஜெயக்குமார் என்ற மனிதர் யார் என்று கேட்டால் சென்னை மாநகராட்சியில் இவர் ஒரு நிரந்தரமான சுத்திகரிப்பு தொழிலாளி. ஆனால் வேலைக்கே போக மாட்டார். எப்போ பார்த்தாலும் செல்வ கூடவே செல்வ கொடுக்குற வாலியை பிடிச்சின்னு சுற்றுவார். நான் தமாசுல உண்மையிலே வாலியை பிடிச்சின்னு சுற்றுறவர். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், இந்த ஜெயக்குமார் நமது வீட்டில் கழிவுநீர் ஊற்றி தாக்குதல் நடந்ததல்லவா, அந்த தாக்குதலில் பிரைம் அக்யூஸ்டு ஜெயக்குமார். சம்பவம் நடந்த இடத்துல வாளியோடு வந்தது ஜெயக்குமார். சரியா? இப்போ மற்றவங்களாவது இப்போ அந்த லேடி வாணிஷி விஜயகுமார் அண்ட் டுவெண்ட்டி அதர்ஸ்னு அதில் இருந்துச்சு. பெயர் தெரியாதவர்கள் தப்பிக்கலாம், ஆனால் ஜெயக்குமார் தப்பிக்க முடியாது. என்னன்னா அந்த வீடியோவில் சம்பவம் இடத்துல அந்த லைவ் போட்டாங்களே வாணிஸ்ரீ விஜயகுமார், அதுலேயே ஜெயக்குமார் இருக்காரு. நான் சிபிசிஐடி ஒழுங்காக விசாரிக்காது என்று அப்போது முதல் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? சிபிசிஐடி இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி தேடிக்கொண்டிருக்கிற நபர் சிஎம் வீட்டில் போயிட்டு சிஎம் கூட உட்காந்து டீ சாப்பிட்றான்னா அப்போ சிபிசிஐடி எந்த லட்சணத்தில் தேடுது, எந்த லட்சணத்தில் விசாரணை நடக்குது நடத்துதுன்றது தெரியுறதா?
ஏபி வாங்கிட்டாரோ சார்?
வர்றேன். ஏபி வாங்கிட்டு நான் போகிறத பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேம்மா. ஏபி நிலுவையில் இருக்குது. உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? முன்ஜாமீன் கேட்டபோது நீங்கள் தாக்குதல் நடத்தினீர்களே, அந்த வீட்டில் ஒரு முதியவர் கமலா என்று ஒருவர் இருந்தாரே எங்கள் அம்மா, அவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு முன்ஜாமீன் தருவதா இல்லையா என்பதை யோசிக்கிறேன் என்று நீதிபதி சொன்னார் அல்லவா? என்ன பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க தெரியுமா? சார், நாங்கள் சாகடை உத்தரவு ஊட்ட காலி பண்ணிட்டு போட்டாங்க சார் அவங்க, அதனால் எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு தெரியல, நீங்கள் முன்ஜாமீன் கொடுங்கன்னு என்று அந்த முன்ஜாமீன் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. நிலுவையில் இருக்கக்கூடிய ஜெயக்குமார் தாக்கல் செய்திருக்கக்கூடிய முன்ஜாமீன் மனு எண் one double six zero nine bar two thousand twenty five இன்னும் நிலுவையில் இருக்கிறது. வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பு மீண்டும் இது விசாரணைக்கு வருகிறது. அப்போ தேடப்படும் குற்றவாளியா இல்லையா? முன்ஜாமீன் தாக்கல் செய்யறதுனாலே தேடப்படும் குற்றவாளி தானே. தேடப்படும் குற்றவாளி இன்னைக்கு போய் சிஎம் கூட உட்காந்து டீ குடிக்கிறாருன்னா மற்றது இது ஓரம் வச்சு விடுவோம். உளவுத்துறை எப்படி கேவலமான துறையாக மாறி அவர்களது அடிப்படை பணி என்ன என்பதையே மறந்து விட்டார்கள் என்பதை நான் எத்தனை மாதங்களாக தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ தெரிஞ்சிச்சா?
இதெல்லாத்தையுமே உளவுத்துறை கவனத்துல கொண்டிருக்கணும்ல சார்?
யாரோட வேலைமா? சிஎம் வீட்டில் யார் வேணாலும் பூந்துடலாமா? பத்து பேர் வராங்க, யார் எதுவுமே பார்த்தோன்னே தெரிய வேணாமா? இவன் காங்கிரஸ், இவன் செல்வப்பெருந்தகை பின்னாடி பைடு தூக்கிட்டு சுத்துறவனாச்சே, தெரியணுமா? தெரிஞ்சாதான் நீ போலீஸ் அதிகாரி. சரி, சிஎம் வீட்டுக்கு யார் போகிறாங்க வர்றாங்கன்றதை பார்க்க வேண்டியது செக்யூரிட்டி பிரான்ச்சோட வேலை. செக்யூரிட்டி பிரான்ச் இன்டெலிஜென்ஸ் கீழே தானே வருது. ஐஸ்கிரீம் அதிகாரி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஜிடிஎம் வச்சு ஊர் பூரா பிஸ்னஸ் பண்ண தெரியுது, அவாலால மணி லாண்டரிங் பண்ண தெரியுது, கட்ட பஞ்சாயத்து பண்ண தெரியுது, விநாயகத்தை வச்சு ஆயில் பிஸ்னஸ் பண்ண தெரியுது.
உங்களோட வேலை இல்லையா? சிபிசிஐடி தேடிட்டு இருக்கிற குற்றவாளியாவே அவன் போய் சிஎம் கூட உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு வரான். நீங்கள்லாம் நாண்டுகிட்டு சாகணும்.
சார், இது முதல்வரோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தானே சார்?
ஆமாம், முதல்வர் மூஞ்சில் சாக்கடையில் ஊற்ற மாட்டான்னு என்ன நிச்சயம்? நம்ம வீட்டில் சாக்கடை ஊற்றுனானா இல்லையா? இதானே அவனுக்கு வேலை. அப்படி சாக்கடை ஊற்றிய குற்றவாளி அதுவும் வீடியோவில் பதிவாக இருக்கான். அங்கே அந்த தெருமுனையில் இருந்து அதுவும் காவல்துறை வைத்திருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜில் ஜெயக்குமார் இறங்கி போய் நின்று தாக்குதல் எல்லாம் நடத்தி அரங்கேற்றி பொறுமையாக அங்கிருந்து ஒரு பைக் மூலமாக செல்வது எல்லாமே பதிவாகி இப்போது சிசிபி சிபிசிஐடியிடம் இது இருக்கிறது. நான் இதை வாக்கு மூலமாக சிபிசிஐடியில் கொடுத்திருக்கிறேன். கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு கேஸ் எல்லாம் போய் ஜெயிலில் போய் அக்யூஸ்ட் எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க சிபிசிஐடி அதிகாரிங்க. ஒருத்தன் போய் சிஎம் வீட்டில் டீ சாப்பிட்டு இருக்கான், அவனை பிடிக்க துப்பு இல்லை. நீதிமன்றம் என்ன கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஏன் கைது பண்ணல? அவனை சிஎம் வீட்டில் போய் டீ குடிக்க வைக்கிறீங்க. ஆட்சி எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியுதா? தொடரக்கூடாது இந்த ஆட்சி. இந்த ஆட்சி தொடரவே கூடாது. இப்படி எதுவுமே தெரியாமல் எவனை கொண்டு வந்தாலும் ஐடியா கொடுத்துருப்பாங்க. என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் சார். இந்த தூய்மை பணியாளர்லாம் கூப்பிட்டு வீட்டில் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான் சார். என்ன ஆகும் சார்? அதை மறந்துடுவாங்க சார் அந்த ஜனங்க. நீங்கள் அன்றைக்கி நைட்டு வந்து என்ன ஏன் அவங்களெல்லாம் வந்து போலீஸை வச்சு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண வச்சுட்டு நீ பாட்டுக்கு போய் ஜாலியாக கூலி போடாதும் மொக்க படம் பா அதை போய் பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். அந்த கோபம் எல்லாம் வீட்டில் நீங்கள் அழைத்து அவர்களை தேநீர் சாப்பிட்டால் மறந்து விடும் அப்படின்னு சொல்லும்போது சிஎம்க்கு கோபம் வேணுமா? ஏய், என்கிட்ட சொல்லாமல் ஆயிரம் போலீஸை வச்சு அவனை தூக்கி இன்னைக்கு பிரச்சனை எடுத்து விட்டது இல்லாமல் அவனை கூப்பிட்டு என் கூட டீ சாப்பிட வைக்கிற? ஆ, அரசியல் எப்படி பண்ணு எனக்கு தெரியும் போ அப்படி சொல்லணும்ல சிஎம். அப்படியா? ஓ, மறந்துடுவாங்களா? கூட்டு வாங்க கூட்டு வாங்க எல்லாரும் கூட்டு வாங்க.
அவங்களாவது உண்மையான தூய்மை பணியாளர்களா சார்?
சங்க பிரதிநிதிகள் முதல்வரை சென்று பார்த்தவர்கள்லாம் தூய்மை பணியாளர்கள் சங்க பிரதிநிதிகள்னு சொல்லிட்டு வேலையே செய்ய மாட்டான். அந்த ஜெயக்குமார்லாம் என்னைக்கு கையில் தொடப்பத்தை எடுத்து பெருக்கிருப்பான்னு நினைக்கிறேன் நீ? இந்த மாதிரி யாராவது அடுத்த உங்கள் வீட்டில் போய் சாக்கடை அள்ளி ஊற்றுற வேலையை மட்டும்தான் ஜெயக்குமாருக்கு வேலை. எப்போ பாரு செல்வப்பெருந்தகை கூடவே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. முஞ்சாமி நிலுவையில் இருக்குது, முடிஞ்சு போயிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ பெண்டிங்காக இருக்குது. இருபத்தி ரெண்டாவது திருப்பி ஹியரிங்க்கு வருது.
சார் இதெல்லாம் விசாரிக்கணும்ல சார். உளவுத்துறை முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி.
ஆமாம், அது அவங்க அடிப்படை கடமைம்மா.
இல்லாட்டி இப்படி நினைச்சிருப்பாங்களாங்க சார், திமுக அரசை தானே விமர்சனம் பண்றாரு, அவருக்கு ஆதரவா தானே இவங்க சாக்கடை எடுத்துட்டு போய் ஊத்தி இருக்காங்க, ஸோ அவங்க நம்ம ஆளுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், சேகர் பாபு ஆளுங்க தான் அவங்கெல்லாம். என்ன சந்தேகம் உங்களுக்கு அதில்? கேஸ் போட்டது சேகர் பாபு ஆளுங்க. அதான் அவர் கொளத்தூர் தண்டராஜ் சொன்னார், savukku shankar வீட்டு வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன் நான். அண்ணன்னு பார்க்குறேன். டேப்பு ஞாபகம் இருக்கா? அடியா
சார் இப்போ அவங்களுக்கு சார்பாகவே ஒரு விஷயத்த பண்ணி இருந்தாலும் முதலமைச்சர் முன்னாடி அவங்க உட்காரக்கூடாது.
கூடாது. சீஃப் மினிஸ்டர்மா தேடப்படும் குற்றவாளி எப்படிம்மா சீஃப் மினிஸ்டரோட இருக்க முடியும்? என்னம்மா கவர்மெண்ட் இது?
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் விதவிதமான கப்புகளை வாங்கிட்டு போய் சந்தி
ஆ, கப்பை வாங்கிட்டு போய்
தெரியுதா? நாச்சியப்பன் பாத்திர கடையில் அதுவும் அப்பாவுக்கு ஒரு கப்பு, பிள்ளைக்கு தனி கப்பு, இவங்களும் போஸ் போஸ்ட் கொடுக்குறாங்க. நான் அவங்கள ப்ளேம் பண்ண மாட்டேன், அவங்களுக்கு தெரியாது. ஓகேவா, சரி ஃபிசிக்கலி சேலஞ்சு ஒருத்தன் வரான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ தானே எடுத்துக்க போகிறான் வாயான்னு சொல்லுவேன். நீங்கள் என்ன ஏன் பண்ணிட்டு இருந்தீங்க?
malathi, அன்னைக்கு ரெண்டு தலை உருண்டுதா இன்னைக்கு இது நடக்குமா?
அதுதான் சார். இப்போ அதுல இருந்து கூட அவங்க பாடம் கத்துக்கலையாங்க சார்?
எதுலேருந்தும் பாடம் கற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்க போகணும்னு சொல்கிறேன். ஒன்று சொந்த புத்தி இருக்கணும், இல்லை சொல் புத்தி இருக்கணும். ரெண்டு புத்தி இல்லாதவங்களை நீங்கள் எப்படி ஆட்சி நடத்த அனுமதிக்கலாம்? அறிவு திறனுக்கு மாணவர்களை ஆசிரியர்கள் கற்பூரத்தோடு ஒப்பிடுவார்கள். ஒரு முறை சொல்லிக் கொடுத்தால் அந்த மாணவன் பிரகாசமான மாணவன், சொன்னவுடன் பிடித்துக் கொள்கிறான். கரித்துண்டோடு ஒப்பிடுவார்கள், கொஞ்சம் ஊதுனோன்னா பத்திக்கும். சிலரை வாழை மட்டையோடு ஒப்பிடுவார்கள். வாழை மட்டை எப்படி எரியும்? முதல்வர் வாழை மட்டை, ஒன்றுமே பண்ண முடியாது. அறுபத்தி ஏழு பேர் சாகரான் செத்தும் நீங்கள் கள்ளச்சாராய சாவிலேருந்து பாடம் கற்றுக்கலன்னா என்ன சார் நீங்கள்? அஞ்சு பேர் மெரினா ஏர் ஷோவில் சாவறான். அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய அதிகாரி உங்கள் கூட உட்காந்துட்டு என்னமோ உங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஜாலியாக பைனாகுரலில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு பேர் செத்தான்னு தெரிஞ்சவனே நீ ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா அஞ்சு பேர் செத்துருக்க மாட்டானா, நீ எதுக்குடா என் பின்னாடி வந்து உட்காந்தான்னு கேள்வி எழுப்பியிருக்கணும் இல்லையா? ஐயோ என்னங்க அப்படி ஆயிடுச்சு சார், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார் செத்தவனுக்கு. நீங்கள் புத்தி நல்லா கவனிச்சு பாருங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு சார் பத்து லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார். துப்புரவு தொழில் சார் ரெண்டு இட்லி கெட்டி சட்டி வச்சிடலாம் சார், அவ்வளோதான் சார் அவங்க, இவ்வளோதான் சார். இப்போதும் அந்த தூய்மை பணியாளர்களை நாங்கள் என்யூஎல்எம் வேலை திட்டத்தின் கீழ் திருப்பி நாங்கள் மாநகராட்சி வேலை தரும்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்க. திருப்பி ராம்கே கிட்ட தள்ளி விட்றீங்க. அவங்க கோரிக்கை எதையுமே நிறைவேற்றாம வாயில இட்லி வச்சு திணிக்கிறீங்களே, பிச்சைக்காரங்களே அவங்க. இதனால தான் சொல்கிறேன், இந்த ஆட்சி ஒழியும் நாள் தான் தமிழகத்திற்கு உண்மையான விடுதலை.
இப்போ தூய்மை பணியாளர்கள் நம்பிட்டே இருந்திருப்பாங்க சார். கோரிக்கை நம்ம வச்சதை வந்து இவங்க பண்ணி தரோம்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த நம்பிக்கையோட இருந்ததுதான் சார் அவங்களுக்கு மேலும் வயிற்றெரிச்சலா இருக்கும். இந்த போராட்டம் முடிஞ்சிருக்கு, முடியும் போது அவங்க வெற்றி பெறல, தோல்வி அடைஞ்சு திரும்ப ராம்கே கிட்ட தான் போக போறாங்க. சில போராட்டங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம், ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், அட்லீஸ்ட் அங்க வின் பண்ணாங்க மக்கள்.
ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும். நான் சொன்னேன்ல நடுவில் பேசணுன்ட்டு, ரெண்டு தரப்புக்கும் ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சொல்யூஷன். குறைஞ்சது ராம்கே நிறுவனத்தை யோ இன்னொரு நாலாயிரம் சேர்த்து கூடியா அட்லீஸ்ட், இதான் சொல்யூஷன். புரியுதா? இரண்டு தரப்புக்கும் வெற்றி இப்போ இல்லையா? மாநகராட்சியும் கேட்டான்னா நாங்கள் இல்லைங்க தனியாருக்கு தான் வேலைக்கு அனுப்புகிறோன்ட்டு இவங்களும் சொல்லிக்கலாம். இந்த ஊழியர்கள்ட்ட கேட்டால் ஏங்க சும்மா இருக்கிறதுக்கு நாலாயிரம் ரூபா கூட வந்திருக்குல்ல எங்களுக்கு, எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் போலீஸை விட்டு தானே இதை மாட்டினீங்க. ஆ, இப்படி ஒரு கவர்மெண்ட்டு தேவையாம்மா? ஒரு அக்யூஸ்டு வீட்டுக்குள்ளே வந்து டீ குடிக்கிறாம்மா, இது இதை அலோவ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இன்டெலிஜென்ஸு,
சாப்பாட்டு கையேந்திரவனுக்கு இந்தாடா புது சட்டை போட்டுக்கடான்னு கொடுக்குற கதை சார் இது.
அவ்வளோதான். அவன் கையில் தொழில் இருக்குது, அவன் உழைச்சி சம்ப ச சம்பாரிச்சுக்குவான், உழைச்சி சாப்பிட்டுக்குவான். இட்லி போடுறீங்க நீ இதை வந்து ராம்கே நிறுவனத்துக்கிட்ட சொல்லி டேய் நீ சாப்பாடு கொடுறா எல்லாருக்கும்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்ப்பா. புரியுதா? குறைஞ்சது அந்த த அவனுக்கு வலிக்காமல் அவனை பத்திரமா பார்த்துக்கிறீங்க நீங்கள். கவர்மெண்ட் துட்டு செலவானாலும் பரவாயில்ல, அவன் வலிக்காமல் லாபம் சம்பாரிச்சுன்னு போனோம். ஏன்னா நீங்கள் வாங்கின பத்து பர்சன்ட் இரநூத்தம்பது கோடி. இவ்வளோ கோபமாக வருதுப்பா.
நான் ஊடகங்கள் வந்துட்டு போராட்டத்துக்கு முக்கியத்துவம் காட்டுறதை காட்டியும் இந்த விளம்பரம் பண்ணதை முக்கியத்துவம் காட்டுறாங்களே.
காசு தம்பி, வேற என்ன? எந்தெந்த ஊடகம்லாம் இதை பெருசாக போடுதுன்னு பாரு, கோபம் வரணும். ஒரு ஊடகம் அந்த மாதிரி சோறு போடுறாங்கன்னு சொன்னால் சோறை போட்டுட்டு கூடுதலாக அந்த ஊடகம் இந்த கருத்தையும் தெரிவிக்க வேண்டும். அந்த துப்புரவு தொழிலாளிகளின் கோரிக்கை நிறைவேற்றாமலேயே அவர்கள் கேட்காத கோரிக்கையான உணவளிக்கும் வேலையை அரசு செய்து கொண்டிருக்கிறது. ரெண்டையும் சேர்த்து போட்டணும், ரைட்டா?
நீங்கள் அந்த அந்த தொழிலாளிங்க போய் தின்ட்டு ஐயோ எங்கள் குலதெய்வம் மவராசா ஊடு ஒன்று கட்டி கொடுத்தானா அவ்வளோதான் போதும், சாமி சோறு போடுதுன்ட்டு அவங்க பேசுகிறத வீடியோவை எடுத்து நியூஸாக போடுறீங்க. இது செய்தியா அரசின் பிரச்சாரமா? பிரச்சாரம் தானே இது. எல்லாத்துக்கு பின்னாடியும் சேகர் பாபு இருக்காருன்றதை மறந்துடாதீங்க.